Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ். ஹாய் குட்டீஸ், வணக்கம். Welcome to KuttiesKathaigal. இன்னைக்கும் குட்டீஸ் கதைகள்ல இருந்து KavithaAthai ஒரு சுவாரஸ்யமான கதையோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். கதை பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை சிட்டுக்குருவியும் பூசணிக்காயும். கதை ஆரம்பிக்கலாமா? முனியாண்டி ஒரு ஏழை விவசாயி. ஆனா ரொம்ப இரக்க குணம் உள்ளவன். தன்னோட மனைவியோடையும் 3 பிள்ளைகளோடையும் ஒரு ஓலை குடிசையில ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஒரு பண்ணையார் இருந்தாரு. நல்ல பெரிய மீசை வச்சுக்கிட்டு பெரிய உருவமா ரொம்ப பொல்லாத மனிதர். தன்னை தவிர அந்த கிராமத்துல யாருமே பணக்காரனா இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு லட்சியமாவே வச்சுக்கிட்டு இருந்தாரு. மற்ற எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் தொல்லை கொடுக்கறது தான் அந்த பண்ணையாரோட முக்கியமான வேலையா இருந்துச்சு. ஒரு நாள் நம்ம முனியாண்டி பண்ணையார்கிட்ட போய், ஐயா ஐயா கொஞ்சம் கடன் கொடுங்க ஐயா, அதை வச்சுக்கிட்டு நான் என்னோட நிலத்தை உழுது பயிர் பண்ணி கொஞ்சமாவது வாழ்க்கையில முன்னேறுவேன் ஐயான்னு கேட்டாரு. அதற்கு அந்த பண்ணையார் சொன்னாரு, ஓஹோ, நீ என்ன நினைக்கிற, விவசாயம் பண்ணி புது பண்ணையாராகலான்னு திட்டமோ? டேய் முனியா, போய் என் கழனியில வேலை செஞ்சு நீயும் உன் பிள்ளைகளும் கால் வைத்து கஞ்சி குடிச்சிட்டு சந்தோஷமா இருங்கடா போங்கன்னு துரத்தி விட்டுட்டாரு. முனியாண்டி ரொம்ப கவலையோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. அவரோட வீட்டுல நம்ம சிட்டுக்குருவி ஒரு கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. முனியாண்டியோட மனைவி சொன்னாங்க, இங்க பாருங்களேன் இந்த விசித்திரத்தை, நம்ம கூரையே எப்ப விழுமோன்னு தெரியல, ஆனா இந்த சிட்டுக்குருவி அதுல ஒரு கூடு கட்டி இருக்குன்னு. முனியாண்டி சொன்னாரு, நம்மள போல அதுவும் ஒரு ஏழை ஜீவன், இருந்துட்டு போகட்டுமே, நம்ம குடிக்கிற கஞ்சியில ஒரு 4 பருக்கைய போட்டா அது சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி தினமும் அந்த குருவிக்கு தானியங்கள் கொடுக்க சொல்லுவாரு. இப்படியே முனியாண்டி வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டே அந்த சிட்டுக்குருவி முனியாண்டியோட வீட்டுல கூடு கட்டி இருந்தது. கொஞ்ச நாளுல அந்த சிட்டுக்குருவி 4 முட்டைகள் இட்டுது. அந்த முட்டைகளை அடகாத்து அழகான குஞ்சுகள் வந்தது.
முனியாண்டியும் அவர் பிள்ளைகளும் தினமும் அந்த சிட்டுக்குருவியை கவனிக்கிறது வாடிக்கை. முனியாண்டி அவர் பிள்ளைகளும் மட்டும் சிட்டுக்குருவியை கவனிக்கல, இன்னொருத்தரும் கவனிச்சிட்டு இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? ஒரு நாள் முனியாண்டியும் அவர் வீட்டில் எல்லாரும் ரொம்ப அசந்து போய் தூங்கிட்டு இருந்த வேலையில மெதுவா வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாரு. ரொம்ப நாளா அந்த சிட்டுக்குருவிகள் மேல அவருக்கு ஒரு கண்ணு. இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த சிட்டுக்குருவிகளை சாப்பிட்றணும்னு திட்டம் போட்டு மெதுவா அந்த கூரை மேலே ஏறி அந்த கூட்டுல இருந்த ஒவ்வொரு குருவி குஞ்சுகளா சாப்பிட ஆரம்பிச்சுது. ஒரு குருவி மட்டும் சொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. இந்த பாம்பு லபக்கு லபக்குன்னு ஒவ்வொரு குருவி குஞ்சா சாப்பிட்டுருச்சு. அம்மா குருவி, அப்பா குருவி எல்லாரையும் சாப்பிட்டுருச்சு. எல்லா குருவிகளும் கிச்சு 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 மூச்சு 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 மூச்சுன்னு ஒரே சத்தம். தூக்கத்தில் எந்திரிச்சு வந்த முனியாண்டிக்கு பாம்பை பார்த்தோன்னே வந்துச்சே கோவம். அங்கே இருக்க ஒரு தடி எடுத்து ஒரே அடி, அந்த பாம்பு அப்படியே சுருண்டு விழுந்து செத்து போச்சு. அப்போதான் முனியாண்டி ஒரே ஒரு குருவி குஞ்சு மட்டும் கீழே கிடக்கிறத பார்த்தாரு. அதை எடுத்து அன்போடு அரவணைச்சு தினமும் அதுக்கு தீனி கொடுத்து ரொம்ப அதிக அன்போடு அதை பார்த்துக்கிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சிட்டுக்குருவி குஞ்சு ஒரு அழகான சிட்டுக்குருவியாக வளர்ந்துச்சு. ஒரு நாள் என்னாச்சு, எல்லாரும் பார்க்காத நேரத்தில் இந்த சிட்டுக்குருவி முனியாண்டி வீட்டிலேருந்து பறந்து போயிருச்சு. சிட்டுக்குருவி இல்லாததை பார்த்த முனியாண்டி ஒருவேளை அது சிறகு முளைச்சு தன் வாழ்க்கையை தேடி பறந்து போயிருச்சோன்னு நினச்சிட்டு விட்டுட்டாரு. இப்படியே சில நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் சிட்டுக்குருவி முனியாண்டி வீட்டுக்கு வந்தது. முனியாண்டியை பார்த்து சிரிச்ச அந்த சிட்டுக்குருவி தன்னோட வாயிலிருந்து ஒரு பூசணி விதையை எடுத்து முனியாண்டி கிட்ட கொடுத்து, முனியா நல்லா இருக்கியா? இந்த பூசணி விதைய உன் தோட்டத்தில் நட்டு வை அப்படின்னு சொல்லிச்சு. சிட்டுக்குருவி பேசுறது முனியாண்டிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சந்தோஷமா ஓடி போய் தோட்டத்தில் அந்த பூசணி விதையை நட்டு வச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா சிட்டுக்குருவியை காணோம். அடுத்த நாள் அதே நேரத்தில் நம்ம சிட்டுக்குருவி திரும்ப வந்தது. இன்னைக்கும் அதோட வாயில ஒரு பூசணி விதை. இன்னைக்கு முனியன்கிட்ட, முனியா இதை உன் வீட்டு ஜன்னல் ஓரம் நட்டு வைன்னு சொல்லுச்சு. அதே மாதிரி முனியன் அதை வீட்டு ஜன்னல் ஓரத்தில் நட்டு வச்சுட்டு வர்றதுக்குள்ளார சிட்டுக்குருவியை காணோம்.
மூன்றாவது நாளும் சிட்டுக்குருவி திரும்ப வந்துச்சு. இன்னைக்கும் அதன் வாயில ஒரு பூசணி விதை. முனியா, இந்த பூசணி விதைய உன்னோட முன்வாசல்ல வையின்னு சொல்லுச்சு. அதே மாதிரி முனியன் செய்தான். சிட்டுக்குருவி முனியனை பார்த்து அர்த்தத்தோட ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பறந்து போயிருச்சு. ஒன்றுமே புரியாத முனியனும் அவன் மனைவியும் அன்னைக்கு படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தா வீடு முழுக்க பூசணி கொடிகள். பூசணி கொடிகள் மட்டும் இல்லை, அந்த 3 கொடிகள்ல இருந்தும் 3 அழகழகான கொழு கொழுன்னு பூசணிக்காய்கள் இப்படித்தான் இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவ்வளோ பெரிய கொடியில ஒரே ஒரு பூசணிக்காய். ஒன்றும் புரியலை. குழப்பத்தோட முனியன் முதல் முதல்ல நட்டான் இல்லையா தோட்டத்தில், அந்த பூசணிக்காயை எடுத்துட்டு வந்து பிளந்து பார்த்தான். என்ன நடந்துச்சு தெரியுமா? அதுலேருந்து விதவிதமான உணவு, பழங்கள். முனியனும் அவனோட குழந்தைகளும் அப்படி ஒரு சாப்பாட்டை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா அவங்களுக்கு. நீங்கள் ஒரு பாட்டு பார்த்துருக்கீங்களா? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் அதுவே எனக்கு போதும். அதில் ஒருத்தர் எப்படி அள்ளி அள்ளி சாப்பிடுவாரு, அப்படி வயிறு நிறையா சாப்பாட்டை அள்ளி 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 சாப்பிட்டாங்க. அப்பா மனசும் வயிறும் குளிர்ந்து போச்சு. முனியனோட மனைவி சொன்னாங்க, அது ரெண்டாவது பூசணியில் என்ன இருக்கும் அதை பார்க்கலான்னு முனியன் அந்த ரெண்டாவது பூசணிக்காயை எடுத்துட்டு வந்து இரண்டா பிளந்தாரு. பார்த்தா அதுல இருந்து விதவிதமான துணிகளும் தங்க ஆபரணங்களும். முனியனுக்கும் அவன் மனைவிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. ஓடி போய் மூணாவது பூசணிக்காயில என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு மூணாவது பூசணிக்காயை எடுத்துட்டு வந்து அதை ரெண்டா பிளந்தாங்க. என்ன இருந்துச்சு தெரியுமா? அதுல நிறைய பணம், தங்க காசுகள். முனியனுக்கு சொல்லவா வேணும் சந்தோஷம். அடுத்த நாள் என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ஊர்லயே பெரிய பணக்காரனா நம்ம முனியன் தான் இருந்தாரு. விஷயம் கேள்விப்பட்ட பண்ணையார் சும்மா இருப்பாரா? வண்டி கட்டிக்கிட்டு முனியன் வீட்டுக்கு வந்துட்டாரு.
முனியன் முன்னாடி அவர்கிட்ட வேலை செஞ்சான்ல, அந்த பயம் அவனுக்குள்ளார இருந்துச்சு போல. பண்ணையார் வந்ததும் எல்லா உண்மையும் உளறி கொட்டிட்டான். பொறாம பிடிச்ச பண்ணையார் சும்மா இருப்பாரா? நாலா பக்கமும் ஆளுகளை அனுப்பி வித்தியாசமான ஒரு சிட்டுக்குருவியை கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு வேலையால் அப்படி ஒரு சிட்டுக்குருவியை கொண்டு வந்து பண்ணையார்கிட்ட கொடுத்தான். பண்ணையார் அந்த சிட்டுக்குருவி கிட்ட, ஏய் சிட்டுக்குருவி, நான் எவ்வளவு பொல்லாதவன் தெரியுமா? நீ நான் கொடுக்கிற சாப்பாட்டை மரியாதையா சாப்பிட்டுட்டு அந்த முனியனுக்கு எப்படி பூசணி விதைகள் கொண்டு வந்து கொடுத்தியோ அதே போல எனக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு அழகான கூட்டை தன் வீட்டில் கட்டி வளர்க்க ஆரம்பிச்சாரு. பண்ணையார் நினைச்ச மாதிரியே சிட்டுக்குருவிக்கு ஒரு அழகான குடும்பம் கிடைச்சது. அது 4 முட்டைகளை இட்டு அதிலிருந்து அழகழகான 4 குஞ்சுகளும் வந்தன. பண்ணையார் காத்திருந்தாரு. யாருக்காக? பாம்புக்காக. பாம்பு வரவே இல்லை. பண்ணையாரு, ஐயையோ, இந்த பாம்புக்காக நான் காத்திருந்தா சிட்டுக்குருவியெல்லாம் ரெக்க முளைச்சு பறந்துடும், நானே காலி பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தடி எடுத்து அந்த சிட்டுக்குருவிகளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே ஒரு சிட்டுக்குருவியை மட்டும் விட்டு வச்சாரு. எல்லா சிட்டுக்குருவிகளும் செத்து போச்சு. அந்த ஒத்த சிட்டுக்குருவியை எடுத்து, ஏ சிட்டுக்குருவி, நீ ஒழுங்கா நான் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு வளர்றியா அப்படின்னு சொன்னாரு. சிட்டுக்குருவியும் சரி அப்படின்னு சொல்லுச்சு. சிட்டுக்குருவி தினமும் அவர் கொடுத்த தானியங்களை சாப்பிட்டுட்டு குண்டா வளர்ந்து ஒரு நாள் பறந்து போயிடுச்சு. பண்ணையார் காத்திருக்க ஆரம்பிச்சாரு. எப்படி தெரியுமா? ஏ குருவி, சிட்டுக்குருவி, ஐயா வீட்டுக்குள்ள வந்து காசை கோடு, நானும் காத்திருக்கேன் உன்னை பார்த்துக்கிட்டு, எப்போ நீ வார காசை கொண்டாந்து தார, ஏ குருவி சிட்டுக்குருவி அப்படின்னு வழி மேலே விழி வச்சு காத்திருந்தாரு. யாரோ கதவை தட்டுற சத்தம். டக் டக். திறந்து பார்த்தா நம்ம சிட்டுக்குருவி வாயில பூசணி விதை. ஐயோ, பண்ணையார் பாஞ்சு போய் விதைய புடுங்கிட்டாரு. சிட்டுக்குருவி, சீக்கிரம் போய் ரெண்டாவது விதையை கொண்டு வா, நான் இதை போய் தோட்டத்தில் நட்டுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் தோட்டத்தில் நட்டுட்டாரு. சிட்டுக்குருவி பறந்து போச்சு. அடுத்த நாள் டக் டக் கதவை திறந்தா இரண்டாவது விதை. அதை எடுத்துட்டு போய் ஜன்னல் ஓரம் நட்டாரு. சிட்டுக்குருவி பறந்து போச்சு. மூணாவது நாள் டக் டக் கதவை திறந்து பார்த்தா சிட்டுக்குருவி மூன்றாவது விதை. பண்ணையார் விதையை புடுங்கிட்டு, ஏ சிட்டுக்குருவி, இனிமேல் உனக்கு வேலை இல்லை, நீ பறந்து போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது விதையை கொண்டு போய் முன் வாசல்ல நட்டாரு. சிட்டுக்குருவி பறந்து போயிருச்சு. ராத்திரியெல்லாம் பண்ணையாருக்கும் அவர் மனைவிக்கும் தூக்கமே இல்லை. அச்சோ, பூசணி வளர்ந்துச்சா, பூசணிக்காய் வந்துச்சா, இதே யோசனையிலேயே இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா அதே மாதிரி அழகழகான 3 பூசணிக்காய்கள். பண்ணையாரால் ஆர்வத்தை அடக்க முடியல. மனைவியை கூப்பிட்டாரு, அடியே வாடி, மொதல் பூசணிக்காய வெட்டி விதவிதமான உணவுகளை சாப்பிடலாம், இத்தனை நாளாக உன் சாப்பாட்டை சாப்பிட்டு நான் நொந்து போயிருக்கேன்டின்னு சொல்லி மனைவியை கூப்பிட்டாரு. ரெண்டு பேரும் நல்லா உக்காந்து பூசணிக்காயை எடுத்து ஓங்கி ஒரே வெட்டு. பார்த்தா பூசணிக்காயிலிருந்து வெட்டு கிளிகளும் பூச்சிகளுமா கொச்ச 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 கொச்சோன்னு வந்து பண்ணையாரோட வயல் பூரா இருந்த எல்லா பயிர்களையும் கடிச்சு நாசம் பண்ணிருச்சு. பண்ணையார் நெஞ்ச பிடிச்சிட்டு உக்காந்துட்டாரு. பண்ணையாரோட மனைவி சொன்னாங்க, என்னங்க மனசை தளர விடாதீங்க, சிட்டுக்குருவி முதல் விதையை மாத்திருச்சுன்னு நினைக்கிறேன், நம்ம ரெண்டாவது விதையை பார்ப்போமா, அதில் தான் பணமும் நகையும் நிறையா இருக்கே, வயல் போனால் என்னங்க அப்படின்னு. பண்ணையாருக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. ரெண்டு பேரும் இரண்டாவது பூசணிக்காயை எடுத்துக்கிட்டு உட்காந்து ஓங்கி ஒரே வெட்டு. பூசணிக்காய் பிளந்தா குபு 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 குபுன்னு நெருப்பு. அந்த நெருப்பு பண்ணையாரோட வீடு பூரா பரவிருச்சு. பண்ணையார் மேலேயும் அவர் மனைவி மேலேயும் நெருப்பு பிடிச்சுக்கிச்சு. ரெண்டு பேரும் காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு இங்கேயும் அங்கேயும் ஓடுனாங்க. யார் வருவா காப்பாத்த? இத்தனை கொடுமை மக்களுக்கு பண்ணியிருக்காரே, யார் வந்து காப்பாற்றுவாங்க? ரெண்டு பேரும் தீயில கருகி இறந்து போயிட்டாங்க. ஊர் மக்கள்லாம் உப்ப ஓடி வந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த கொடுமைக்கார பண்ணையார் ஒளிஞ்சானே அப்படின்னு மக்கள் கை கொட்டி சந்தோஷப்பட்டாங்க. அங்கேருந்த சின்ன பையன்ல ஒருத்தன் கேட்டான், அங்கே மூணாவது பூசணி ஒன்று இருக்கே, நான் அதை போய் திறந்து பார்க்கட்டா? அப்போது அந்த ஊரில் இருந்த பெரியவர் சொன்னார், ஐயா சாமி, அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க. இந்த பணக்காரனோட புத்திக்கு அந்த பூசணிக்காய்க்குள்ள பாம்பு இருக்கோ தேள் இருக்கோ, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, அது அங்கேயே கடந்து அழுகி போகட்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் போயிட்டாங்க.
குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பண்ணையார் தன்னோட பேராசனாலையும் பொறாமைனாலையும் தன்னோட வாழ்க்கையே இழந்துட்டாரு. பேராசை பெருநஷ்டம். முனியன் தன்னோட நல்ல குணத்தால எவ்வளோ பெரிய ஆசிர்வாதத்துக்கு ஆளானா பார்த்தீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கற்பனையை சேர்த்து உங்கள் தம்பி தங்கச்சிக்கு, அம்மா அப்பாக்கு, தாத்தா பாட்டிக்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க. KuttiesKathaigal, KavithaAthai கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா KuttiesKathaigalஐ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகு விரித்து பறக்கட்டும்.